youtuber அப்படின்னு சொன்னால் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் 2000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் ரீச் பண்ணியாச்சு. ஆனால் என்னால் 4000 மணி நேரத்தை கவர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி நம்ம சர்ச் பண்ணும்போது நிறைய கேட்டகரிஸில் வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க யூடியூப் டெக்கை பற்றி இல்லை டிப்ஸை பற்றி. நம்ம சேனலுமே அதுதான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க ஒரு சேனலில் போயிட்டு நான் என்னோடய வியூஸ் ஸ்டாப் ஆகிறதுக்கு என்ன காரணம், இல்லை எனக்கு வாட்ச் அவர் குறைவுக்கு என்ன காரணம், அதே மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே என்னோட சேனல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு சேனலை ஃபாலோ பண்ணாமல் நிறைய சேனலை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நம்ம நிறைய சேனலை பார்க்குறது குற்றம் கிடையாது. நம்ம தாராளமாக ஒன்றுக்கு மேற்பட்ட சேனல்களை வந்து பார்த்து அந்த யூடியூப்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரே ஒரு சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட சேனலுக்கு இப்போதைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டைமில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், தம்ப்லைன் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், வீடியோவில் டேக் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே மாதிரியான கேட்டகரியில் வந்து நீங்கள் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கேதர் ஆகும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வீடியோ பார்க்குறது, திரும்ப என்ன பண்ணுறது, அடுத்த வீடியோவில் போய் சேம் அதே சர்ச் பண்ணுறது, திரும்பியும் அதே வீடியோவில் போயிட்டு சேம் அதே சர்ச் பண்ணுறது. நீங்கள் சர்ச் பண்ணுறது வந்து குறையவே மாட்டேங்குது. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த நீங்கள் லூப் மாதிரி தேடிக்கிட்டே போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடியோட வியூஸ் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்மால் யூடியூபர்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறைய சேனலை பாருங்கள். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட சேனல் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் நிறைய சேனலை பாருங்கள். உங்களுக்கு எந்த சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம சேனலை ரெகுலராக YT tips வந்து நம்ம கொடுத்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமா. இப்போ நான் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சேனலுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஏதாவது டவுட் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் நான் அதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஒவ்வொரு வீடியோவாக அடுத்தடுத்த வீடியோவில் கொடுத்துட்டே இருப்பேன். அதுக்குள்ளே என்ன பண்ணுறது, நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னொரு சேனலில் போய் கமெண்ட் பண்ணுறது, அதே கொஸ்டினை அதே பதிலை தேடி நீங்கள் நிறைய சேனலுக்கு போகிறதுனால உங்களோட டைம் வேஸ்ட்டு. நீங்கள் இன்னும் வந்து சீக்கிரமாக உங்கள் சேனலை வந்து டெவலப் பண்ணுறதும் கஷ்டம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்க என்ன வீடியோ போடுறாங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் 2 இயர்ஸாக இந்த யூடியூப்பில் வந்து சேனல் வச்சுருக்கிறேன். ஒரு ஷார்ட்ஸ்க்காக ஒரு சேனல் வச்சுட்டு அதில் மானிட்டேஷன் வாங்க முடியாமல் அந்த சேனலே கைவிட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பட்டாளத்தான் மனைவி அப்படின்னு சொல்லி நியூவாக ஒரு பிளாக் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 3 மந்த் இருக்குங்க ஸ்டார்ட் பண்ணி அந்த சேனலை நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்களோட லைஃப் ஸ்டைல், பட்டாளத்தான் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லி அதில் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இது நான் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய YT tips, Uma YT டிப்ஸ்னு சொல்லி இந்த சேனலில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இதே என்னோட மொத்தம் 2 வருஷம் நான் யூடியூப்பில் பயணம் பண்ணி என்னோட அனுபவங்கள் மூலமாக நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், யூடியூப்பில் நான் எந்த மாதிரியெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும், வீடியோ எப்படி எடிட் பண்ணணும், தம்ப்லைன் எப்படி செட் பண்ணணும், எண்டு ஸ்க்ரீன் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் நான் கற்றுக்கிட்டு ஒரு 5 நிமிஷமாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு என்ன தோணுது, இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி, இவங்களுக்கே சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கம்மியாக இருக்குது, லைக் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுது. அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் போக போய் அடுத்தவங்ககிட்டையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதே டவுட்டை எதிர்பார்த்து போகிறீங்க. அப்போ இன்னொருத்தங்க கிட்ட திரும்பியும் அதே தான் நீங்கள் எதிர்பார்த்து போகிறீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேவையான பதில் வந்து கிடைக்காம போகுது. ஒரு சின்ன யூடியூபராக இருந்தாலும் ஒரு ஒய்டி டிப்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேளுங்க. ஒரு 5 மினிட்ஸ் அதை கேட்க முடியாதா? அதை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்களோட 2 வருஷம் அனுபவம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கொடுக்குறாங்க. இதுதான் நான் சொல்ல வரேங்க. நீங்கள் வந்து இப்போ நான் லாஸ்ட் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன் நம்மளோட சேனலில், தம்ப்லைன் வந்து எப்படி ஈஸியாக மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக நான் வந்து சிம்பிளாக சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்னை இன்ஸ்டாகிராமில் கூட ரொம்ப ஹாப்பியாக வந்து சொல்லியிருந்தாங்க, நான் கற்றுக்கிட்டோம், எங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்தீங்க, நல்ல thank you அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த இதை வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்பவே உண்மையானது. நீங்கள் வந்து ரெகுலராக ஒருத்தங்களை பார்த்தீங்க, ரெகுலராக ஒருத்தங்களை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட ஐடியாலஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக யூடியூப்பில் வந்து ஃபர்தராக எந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், எந்த மாதிரி தம்ப்லைன் செட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் சொல்லணும்னு தோணுச்சு. ஸ்மால் யூடியூபராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது நம்மளோட சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து ரெகுலராக ஒரு சேனலை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஓகே நான் ரெகுலராக ஒரே சேனலை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அடுத்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். அதுக்காக ஏன்னா நம்ம சொல்லியிருக்கேன், நான் லாங் சைஸ் நோட்டு போட்டு நீங்கள் கேட்குற ஒவ்வொரு டவுட்டும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். நிறைய பேருக்கும் அந்த டவுட் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டவுட்டு கேட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறது, அந்த வீடியோ பார்க்க வர்றதில்லை. திரும்ப என்ன பண்ணுறது, நான் ஓகே அந்த வீடியோ கேட்டவங்க அந்த வீடியோ பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பொறுமை இல்லை. நான் ஒரு கமெண்ட் போட்டேன்னா எனக்கு இப்போவே நீங்கள் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் பண்ணுறது ஒரு கமெண்ட். நம்மளோட ஒய்டி ஸ்டுடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்க 100க்கு மேற்பட்ட ஒய்டி டிப்ஸ் சம்மந்தமான வீடியோஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே புதுசாக வர பார்வையாளர்கள் வந்து அவங்களுக்கு என்னென்ன சந்தேகங்களுக்கோ அதெல்லாம் கேட்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு பார்க்கும்போது நிறைய கமெண்ட் இருக்கும்போது அந்தந்த கமெண்ட்டுக்கு நம்ம வேல்யூ கொடுத்து எல்லாத்துக்குமே நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, உங்களுக்கு ப்ராப்பராக நம்ம சைட்லேருந்து ஆன்சர் வரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் அடுத்து உங்களோட வீடியோ, உங்களுக்கான டவுட்டுக்கான வீடியோவே நான் அப்லோட் பண்ணுவேன். நம்மளோட ஒய்டி டிப்ஸ் சேனல் வந்து அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதோ ஒரு டவுட்டை கேட்டு நம்ம ஒய்டி டிப்ஸ் சேனலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் புதிய புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு போவீங்க. அதுக்கு வந்து நான் ஷுவாரிட்டி. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் பார்த்தீங்க, ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் என்னோட சேனலை மட்டும் வச்சு சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. மற்ற யூடியூப் சேனல்காரங்க டிப்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அவங்களையும் சொல்கிறேன். அவங்களோட இப்போ ஒருத்தங்க ஒரு சேனலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் 2 இயர்ஸ் இந்த ஒய்டி ஸ்டுடியோ இந்த யூடியூப்பில் அப்படின்னா, மற்றவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 4 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம். அவங்களோட அனுபவத்தெல்லாம் வச்சு யூடியூப் எப்படி இது இயங்குது, யூடியூப்பில் எப்படி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட நாலேஜை ஷேர் பண்ணுறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன் பற்றி நான் ஒரு டிப்ஸ் சொல்லன்னு சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன் வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ தம்ப்லைன் வந்து இப்போ டெஸ்டிங் தம்ப்லைன் அப்படின்னு சொல்லி ஒரு 3 டைப் ஆஃப் தம்ப்லைன் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து எப்படி நம்ம தம்ப்லைன் மேக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, நீங்கள் எந்த வீடியோ மேக் பண்ண போகிறீங்களோ அதை பற்றின ஒரு பாசிட்டிவான தம்ப்லைன் வந்து ரெடி பண்ணிக்கணும். செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேம் அந்த வீடியோ பற்றின ஒரு நெகட்டிவான தம்ப்லைன் ஒன்று ரெடி பண்ணிக்கிடணும். சேம் அதே ஒன்று மற்றவங்களை ஆச்சரியமாக, ஓ அப்படியா, ஈஸியாக இருக்கா, ஈஸியாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய 3 விதமான தம்ப்லைன் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிடணும். இந்த மூணையுமே நீங்கள் வந்து உங்களோட டெஸ்டிங் தம்ப்லைன் மூலமாக அப்லோட் பண்ணணும். நீங்கள் ஒரே டைப் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நம்மளால் கவர் பண்ண முடியாது. ஏன்னா பார்க்க வர ஆடியன்ஸ் வந்து ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம அவங்கக்கிட்ட கொண்டு போய் நம்ம வீடியோ சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த 3 டைப் ஆஃப் தம்ப்லைனை ட்ரை பண்ணி ஆகணும். ஓகே, நான் சொன்ன இந்த 3 தம்ப்லைன் டைப் தம்ப்லைன் என்ன இப்போ சொன்னல, அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் இன்னும் என்னை மோட்டிவேட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், சின்ன சின்ன யூடியூபர்ஸ்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பை.